வணக்கம். கதையின் தலைப்பு குருடன் கேட்ட வரம். சாமியப்பன் என்றொரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு உற்றார் உறவினர் யாரும் கிடையாது. அவனுக்கு வேலை எதுவும் கிடைக்கவில்லை. உண்ண உணவு கூட கிடைக்கவில்லை. எல்லாரிடமும் தன் குறையை கூறி பார்த்துவிட்டான். ஒருவர் கூட அவனுக்காக இரக்கப்படவில்லை. சரி, நம்மை படைத்தவரிடமே நம் குறையை முறையிடுவோம் என்று கருதிய சாமியப்பன் அவ்வூர் மண்டபத்திலிருந்த ஒரு துறவியிடம் சென்றான். ஐயா, எனக்கு ஆதரவு தருவார் எவரும் இல்லை. என்னை படைத்த கடவுளிடமே கேட்கப் போகிறேன். கடவுளை காண வழி என்ன என்று கேட்டான் சாமியப்பன். அது அவ்வளவு சுலபமான காரியமில்லையே தம்பி. கடவுளை பார்க்க வேண்டுமென்றால் ஜன சந்தடி இல்லாத இடத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு காடுதான் ஏற்ற இடம். அங்கு சென்று கடவுளை நோக்கி தவம் செய்தால் கடவுள் உன் முன்னே தோன்றுவார் என்றார் துறவி. சாமியப்பன் துறவி சொன்னவாறு காட்டுக்கு சென்றான். ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு கடவுளை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தான். நீண்ட காலமாக சாமியப்பன் காட்டில் இருந்தவாறு தவம் செய்து கொண்டிருந்தான். நடுவில் எப்பொழுதெல்லாம் பசி எடுத்தாலும் காட்டில் உள்ள பழ வகைகளை பறித்து தின்பான். ஓடைகளில் ஓடும் தண்ணீரை குடித்து இளைப்பாறிக் கொள்வான். பசி அடங்கியதும் மீண்டும் தவத்தில் அமர்ந்து விடுவான். எவ்வளவு காலமானாலும் சரி, கடவுளை பார்க்காமல் விடுவதில்லை என்ற வைராகியத்துடன் தவம் செய்து கொண்டிருந்தான் சாமியப்பன். பல ஆண்டுகள் ஆயின. சாமியப்பனின் இளமை பருவம் போய் முதுமை பருவமும் வந்துவிட்டது. கடவுள் அப்பொழுதும் அவன் கண்முன்னே தோன்றவில்லை. சாமியப்பனும் விடாமல் தொடர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தான். இந்த நிலையில் அவன் இரு கண்களும் குருடாகி விட்டன. அப்பொழுதும் அவன் தவம் செய்வதை நிறுத்தவில்லை. அவனுடைய நிலையைக் கண்டு இறைவனுக்கு பரிதாபம் ஏற்பட்டது. முடிவில் ஒரு நாள் கடவுள் அவன் எதிரே தோன்றினார். பக்தா, உன் தவத்துக்கு மெச்சினேன். உனக்கு ஒரே ஒரு வரம் தருகிறேன். உனக்கு விருப்பமானதை கேள் என்றார் கடவுள். அவனுடைய இளமை பருவம் முழுவதும் போய்விட்டது. கண்களும் குருடாகி விட்டன. இளமை பருவம் வேண்டுமென்றால் காலம் முழுவதும் குருடனாக இருக்க வேண்டும். அளவற்ற செல்வம் வேண்டுமென்றால் வயதான குருடனாக இருந்து கொண்டு அந்த செல்வத்தை எப்படி அனுபவிக்க முடியும் என்று யோசித்தான். வெகு நேரம் யோசனை செய்து முடிவாக கீழ்கண்ட விதமாக கேட்டான். இறைவா, நான் ஏழடுக்கு மாளிகையில் இருந்து கொண்டு என்னுடைய பேரனுக்கு தங்க கிண்ணத்தில் பால் சாதம் சாப்பிடுவதை என் இரு கண்களால் நான் பார்க்க வேண்டும் என்றான். கடவுள் அவனுடைய அறிவு திறனுக்கு மகிழ்ந்து அவன் கேட்ட வரத்தை கொடுத்தார். சாமியப்பன் கதையின் மூலம் நமக்கு கிடைக்கும் நீதி என்னவென்றால், விடாமுயற்சியும் வைராகியமும் வெற்றிக்கு வழிவகுக்கும். எவ்வளவு கடினமான சூழ்நிலை வந்தாலும் சாமியப்பன் தனது இலக்கை அடைய தவத்தை நிறுத்தவில்லை. தொடர்ச்சியான முயற்சி நிச்சயம் பலன் தரும். நன்றி. இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.